ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வாழ்த்துக்கள். இந்த தியான நேரத்தில் ரோமருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எப்படியெனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். பலமுறை குடிகாரர்களிடத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்களிடத்தில் கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை சரி செய்ய முயற்சி செய்திருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு குடிகாரனும் குடி போதை இல்லாமல் அவன் நார்மலாக இருக்கும் பொழுது அவர்கள் சொல்கிறது, எனக்கு எல்லாம் தெரியுது பிரதர், இது தப்புன்னு தெரியுது, இந்த அருவருப்பை இந்த அசிங்கத்தை வாயில் வைக்கிறோமேன்னு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்னால் முடியல, நான் விரும்பலை, ஆனால் என்னால் அதை செய்யாமல் இருக்க முடியல. அதுக்கு அநேக காரணங்கள் சொல்லுவாங்க. பவுல் அப்போஸ்தலனும் அவர் ஒரு காரியம் சொல்கிறார், நான் விரும்புகிறதை செய்ய முடியலை, ஆனால் நான் செய்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஜெபம் பண்ண முடியல. bible வாசிக்கணும் தியானிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் முடியல. நல்லா ஜெபிச்ச அநேகர், நல்லா bible வாசித்த அநேகர் மொபைல் கையில் வந்த பிறகு பல மணி நேரங்கள் ஜெபிக்க முடியாமல் போயிட்டாங்க. bible வாசித்து தியானிப்பதற்கு போதுமான நேரத்தை கொடுத்தவங்க இப்போ கொடுக்க முடியாமல் இருக்காங்க. இரவெல்லாம் விழித்திருந்து தேவ பாதத்தில் காத்திருக்கிற வேண்டிய அநேகர் மொபைலுக்கு அடிமையாகிவிட்டார். கடந்த ஒரு 10-15 வருடமாய் இந்த மொபைலின் தாக்கம் அநேக தேவ மனிதர்களுடைய ஜெப வாழ்வை முழுவதுமாய் அழித்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் நிறைய ஊழியர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
நிறைய ஊழியர்கள் சமூக வலைதளங்களில் நான் எல்லா செய்தியும் மேக்சிமம் உட்காந்து கேட்பேன். அதில் ஒருத்தர் எழுதியிருந்தார், ஜெபம் மங்கி போய் இருக்கிறது, ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், ஜெபம் மங்கி போய் இருக்குது அப்படின்னு ஜனங்களை பார்த்து சொன்னார். ஆனால் ஏன்ட்ட கேட்டிங்கன்னா ஊழியக்காரங்களை பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்லியிருப்பார். ஜெபம் மங்கி போச்சுன்னா ஊழியக்காரர்கள் தான் இன்றைக்கு ரொம்ப பேர் மொபைலுக்கு அடிமையாக இருக்காங்க. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட நிறைய நேரம் வாழ்க்கையில் நான் விரும்புகிறத செய்ய முடியலை, நான் விரும்பாததை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாங்க ஆவிக்குரிய மனிதனுக்கும் புறம்பான மனிதனுக்கும் இடையே உள்ள போராட்டம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் என்னுடைய வாழ்வின் நிலைமையை அப்பட்டமாக சொன்னீங்கப்பா. உண்மைதான், ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், ஜெபிக்க முடியல. மனைவியோட சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், முடியல. கணவரை ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், முடியலை. எரிச்சல்ல பேசிடுறேன், பிற உட்கார்ந்து மன்னிப்பு கேட்குறேன், அழுறேன். ஆண்டவரே, நான் விரும்புகிறதை செய்ய முடியலை, என் வாழ்க்கை நான் விரும்பாததை செய்துட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னை மாற்றும் ஆண்டவரே, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.